அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் பார்க்க போகும் இந்த ஹதீஸை அவர்கள் அறிவிக்கும் பொழுது 3 முறை அவர்கள் மயக்கமுற்று விழுந்தார்கள். அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஹதீஸிலேயே மிக பயங்கரமான ஒரு ஹதீஸ் இதுதான் என்று கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நரகத்திற்கு 3 மனிதர்கள் முதலிலே நுழைவார்கள். அதில் ஒருவர் மார்க்கத்தை படித்து அல் குர்ஆனை ஓதி பிறருக்கும் கற்றுக் கொடுத்த ஒரு ஆலிம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமையிலே மார்க்கத்தை படித்து அதை பிறருக்கும் கற்றுக் கொடுத்த அல் குர்ஆனை தினமும் ஓதுகின்ற ஒருவர் வருவார். அவருடைய செயல்களின் காரணமாக அவருக்கு கிடைக்கப் போகும் எல்லா அருள்களையும் அவருக்கு காட்டுவான். அல்லாஹ் அவரிடத்திலே கேட்பான், ஏன் நீ இவற்றையெல்லாம் செய்தாய், யாருக்காக நீ இவற்றையெல்லாம் செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அவர் கூறுவார், யா அல்லாஹ், நான் மார்க்கத்தை படித்தேன், அதை பிறருக்கும் கற்றுக் கொடுத்தேன், அல் குர்ஆனையும் தொடர்ச்சியாக ஓதி வந்தேன், இவை அனைத்தையும் நான் உனக்காகவே தான் செய்தேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ பொய் கூறிவிட்டாய். அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவனே. ஆம், நீ அனைத்தையும் செய்தாய், ஆனால் எதற்காக செய்தாய்? உன்னை மற்றவர்கள் அறிஞர்கள் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக, இவர் ஒரு ஆலிம், இவர் ஒரு அறிஞர், இவர் ஒரு ஹாஃபில், இவர் ஒரு காரி என்று கூறுவதற்காக, நீ பெருமை கொள்வதற்காகத்தான் அவை அனைத்தையுமே செய்தாய். மார்க்கத்தை இறைவனுக்காக எத்தி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இல்லை. இதை நீ எனக்காக செய்யவில்லை, இதை நீ உனக்காகவே தான் செய்தாய். எனவே அவரை நரகத்திற்கு இழுத்துச் செல்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த அல்லாஹ் ஒருவன் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அடுத்த நபராக ஒரு செல்வந்தர் வருவார். அவருக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே அனைத்து விதமான செல்வத்தையும் கொடுத்திருந்தான். அல்லாஹ் அவருக்கு கிடைக்கப் போகும் அவனுடைய அருள்களை அவரின் கண்முன் காட்டியபடி அல்லாஹ் அவரிடம் கேட்பான், நீ எதற்காக இவற்றையெல்லாம் செய்தாய்? அவர் கூறுவார், யா அல்லாஹ், உனக்காகவே தான், நீ விரும்பிய பாதைகள் அனைத்திலும் உனக்காகவே தான் நான் என் செல்வத்தை செலவழித்தேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ பொய் சொல்லிவிட்டாய். நீ செலவழித்தாய், ஆனால் ஏன் செலவழித்தாய்? உன்னை அனைவரும் மிகப்பெரிய கொடையாளன் என்று கூறுவதற்காக, அவர் அனைவருக்கும் நன்கொடை கொடுப்பவர் என்று கூறுவதற்காக, மாஷா அல்லாஹ், எப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் இவர் தன்னுடைய செல்வங்களை செலவழிக்கிறார் என்பதை பாருங்கள், இவரை போல்தான் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறுவதற்காக, மக்கள் உன்னை பெருமைப்படுத்துவதற்காகத்தான் இதை செய்தாய், எனக்காக நீ இதை செய்யவில்லை என்று கூறி அவரை நரகத்திலே வீசி எறிவார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனை லட்சங்கள் எத்தனை கோடிகள் நீங்கள் நன்கொடையாக கொடுத்தாலும் உங்களுடைய உள்ளம் தூய எண்ணம் இது அல்லாஹ்வுக்காகத்தான் என்று இல்லாமல் போய்விட்டால் அனைத்துமே வெறும் ஜீரோ தான். எந்த நன்மையுமே அதில் உங்களுக்கு கிடையாது. மூன்றாவது நபர் அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் செய்து அந்த யுத்தத்திலே மரணித்து போன ஒரு ஷஹீதாகிய ஒரு உயிர் தியாகி. எனவே அல்லாஹ்விடத்திலே அவர் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் அவருக்கு கிடைக்கப் போகும் அருள்களை எல்லாம் அவருக்கு காட்டுவான். அவரும் அதை பார்ப்பார். அவரிடத்தில் அல்லாஹ் கேட்பான், ஏன் இவற்றையெல்லாம் நீ செய்தாய்? அதற்கு அவர் கூறுவார், இஸ்லாத்தை பாதுகாக்க, இஸ்லாத்தை மேலோங்கச் செய்ய உனக்காகவே தான் யா அல்லாஹ், உன்னுடைய நாட்டத்திற்காகவே தான் நான் இதை செய்தேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், இல்லை, நீ பொய் கூறிவிட்டாய். உன்னை அனைவரும் நீ மிகப்பெரிய தைரியசாலி, மிகப்பெரிய போராளி, மாபெரும் வீரன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான், பிறருக்காகத்தான் நீ இதை செய்தாய், எனக்காக இல்லை என்று அவருக்கு கூறப்படும். நரகத்திற்கு அவர் இழுத்துச் செல்லப்பட்டு அதிலே அவர் வீசி எறியப்படுவார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த ஒரு விடயத்தை செய்த போதிலும் அது அல்லாஹ்வுக்காகத்தான் என்றே இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் உள தூய்மை இருந்தால்தான் நம்முடைய அந்த செயல்களை, நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும், அல் குர்ஆனை ஓதினாலும், மார்க்கத்தை படித்தாலும், கற்பித்தாலும், நாம் யாருக்கு எவ்வளவு நன்மைகளை செய்தாலும் நாம் அதை அல்லாஹ்வுக்காக செய்கின்றோம் என்ற எண்ணம் தான் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். நாம் அதை பிறருக்காக செய்தால் நம்முடைய நன்மையை நாம் பிறரிடம்தான் எதிர்பார்க்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் இல்லை. உண்மையில் இவற்றுக்கெல்லாம் காரணம் பெருமையை தேடுவதுதான். பிறர் நம்மை மதிக்க வேண்டும், பிறர் நம்மை புகழ வேண்டும், பிறர் நம்மை பெருமைப்படுத்த வேண்டும் என்று தேடுகின்ற அந்த பெருமைதான் இதற்கு முதல் முக்கிய காரணமே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவனுடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கின்றதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள். எனவே இந்த பெருமை என்பது நம்முடைய ஈமானுக்கே எதிரான ஒரு விடயம். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் அவன் கூட வானங்களையும் பூமியையும் இந்த பிரபஞ்சத்தையும் அனைத்தையும் தனி ஒருவனாக படைத்துவிட்டு நாமே படைத்தோம் என்று எளிமையாக கூறுகின்றான். சுப்ஹானல்லாஹ். எல்லாவற்றையும் படைத்த பெருமைக்கு உரித்தான அந்த இறைவனே அல்லாஹ் அஸ்ஸ வஜலே அவனே கூறுகின்றான் இவ்வளவு எளிமையாக. அப்படி என்றால் நாமெல்லாம் பெருமைப்பட, பெருமையை பற்றி பேச வாய் திறக்க முடியுமா? நமக்கு அது தகுதியானதா? எனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உள தூய்மையை பேணுவோம். எந்த ஒரு விடயத்தை செய்த போதிலும் நம்முடைய உள்ளத்தை அது அல்லாஹ்வுக்காகத்தான் என்று கூறி அதை நிலைநிறுத்துவோம். பெருமையை விட்டும் வெகு தூரம் விலகி இருப்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த பெருமையை விட்டும் பாதுகாக்க வேண்டும். எனவே நமது தாவா முயற்சிக்கு சப்போர்ட் செய்ய விரும்பும் சகோதர சகோதரிகள் பேட்ரியோனில் நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். எனவே Insha Allah இன்னும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.